Hello foodies, வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கர்நாடகா ஸ்டைலில் ரொம்பவே ஈஸியான மெத்தடில் மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த குழம்பு இட்லி கூடவும் சாதத்து கூடவும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு குக்கரில் ஒரு கிலோ அளவு மட்டனை சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா மூடி போட்டு மூடி மூணுலேருந்து நாலு விசில் மீடியம் ஃப்ளேம்லேயே விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுடைய மட்டன் நல்லாவே வெந்திருக்கு. இப்போ நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ஒரு முழு பூண்டு, அது கூடவே ஒரு பெரிய சைஸ் இஞ்சி. இஞ்சி சேர்த்ததுக்கு அப்புறமா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அஞ்சு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். அது கூடவே ஒரு பத்து முந்திரி பருப்பு, அப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கப் அளவு புதினா எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கப் அளவு கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியை காம்போடவே சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு சின்ன சைஸ் பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு நாலு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவு கசகசா, முக்கால் டீஸ்பூன் அளவு சீரகம், அரை டீஸ்பூன் அளவு மிளகு, கால் டீஸ்பூன் அளவு வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லி விதைகள். இதெல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு பிரியாணி இலை, ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்து அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா அதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து தக்காளியும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நாம் முன்னையே அரைச்சி எடுத்து வச்சுருந்த மசாலா பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கினதுக்கப்புறமா நம்ம முன்னையே குக் பண்ணி எடுத்து வச்சுருந்த மட்டனை இதில் சேர்த்துக்கலாம்.
மட்டனை சேர்த்ததுக்கப்புறமா மட்டனை இந்த மசாலா கூடவே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு குக் பண்ணி எடுத்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் நல்லா குக் பண்ணாலே இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அடுத்து நாம் ஒரு கப் அளவு தேங்காய் பால் இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஃபஸ்ட் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேம் பண்ணிவிடுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் முன்னவே உப்பு சேர்த்ததுனால இப்போ சேர்க்கலை. இதை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்மளுடைய மட்டன் குழம்பு ரொம்பவே அருமையாக ரெடி ஆகிருக்கும். இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். கடைசியாக நம்ம இந்த குழம்புல கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இலைகளை சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான சிம்பிளான கர்நாடகா ஸ்டைல் மட்டன் சாறு, அதாவது மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய வேல்யூபிளான கமெண்ட்ஸை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் Broken Bowl சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you, bye.